அட என்னங்க இது, மற்றவங்கள ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க பாதியிலே ஓடி போயிட்டீங்க. இப்படி வந்து kamal haasan அவர்களை பார்த்து கேட்குற மாதிரி தான் அவர் இப்போ ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பிக் பாஸையும் கமலஹாசனையும் பிரிக்கவே முடியாதுங்க. பிக் பாஸ் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து போன சீசன் வரைக்கும் அவர் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. இதனால வந்து பிக் பாஸ் சீசன் 8ஐயும் இவர் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாருன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ்லாம் வரப்போறாங்களோ, இந்த தடவை பிக் பாஸ்ல என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருமே ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் kamal haasan வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பிக் பாஸ்ல இருந்து ஒரு ஸ்மால் பிரேக் வந்து எடுக்க போறேன். இந்த சீசனை வந்து நான் வழிநடத்த போறது கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து சினிமால நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்து இருக்கு, அதனால கொஞ்சம் கேப் விட போறேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ண விஜய் டிவிக்கும் க்ரூ மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்காரு. இதை வந்து கேட்டவொடனே நிறைய பேர் வந்து கலவையான விமர்சனங்களை முன்வைக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, kamal haasan அவர்கள் வந்து சும்மாலாம் பிக் பாஸை விட்டு விலகலப்பா, இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் வந்து இருக்கு, அது நமக்கு தெரியாதா? போன பிக் பாஸ் சீசன்ல என்ன மாதிரி விஷயங்கள் வந்து kamal haasan வந்து பண்ணாரு, அவர் பண்ண கொஞ்சம் விஷயம் கூட கரெக்டே கிடையாது. மாயா கேங்குக்கு சப்போர்ட் பண்றது, பிரதீப்புக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனது, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கரெக்டா நிறைய தவறுகளை வந்து kamal haasan வந்து பண்ணியிருக்காரு. இதனாலதான் போன சீசன்ல வந்து எப்பயும் இல்லாத அளவுக்கு கமலஹாசனுக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்துச்சு. நிறைய ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீங்க இங்க நின்று காம்பேரிங் பண்றதுக்கு பதிலா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் நீங்களும் ஒரு கண்டஸ்டண்டா வந்து சேர்ந்துடலாம், ஏன்னா அவங்க பண்ற விஷயத்தை தான் நீங்க வெளியே நின்று பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நிறைய பேர் kamal haasan அவர்களை வந்து விமர்சனம் பண்ணாங்க. இதுல ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிமேல் kamal haasan அவர்கள் வந்து பிக் பாஸை வழி நடத்தவே கூடாது, புது ஆள் வந்து வரணும், நீயா நானா கோபிநாத் மாதிரி வேற யாராவது நபரை வந்து போடுங்கன்னு சொல்லி நிறைய கமலஹாசனுக்கு எதிராக வந்து பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், அடுத்த சீசன்ல வந்து kamal haasan வந்து வழி நடத்துறது ஒரு கஷ்டமான காரியம் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ அதே மாதிரி kamal haasan அவர்களே வந்து பின்வாங்கிட்டாருங்க. எனக்கு வந்து ஒரு ஸ்மால் பிரேக் வந்து வேணும், நான் வந்து பிக் பாஸை வழி நடத்த போறதில்லைன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் கமலஹாசனுக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. எப்ப அவர் சொல்ற ரீசன் கரெக்டா தானப்பா தெரியுது. ஆல்ரெடி மணிரத்னமோட படம் வந்து ரொம்பவே இழுத்துட்டு போகுது, ஒரு சில காரணங்கள்னால அந்த படப்பிடிப்பு வந்து தள்ளிட்டே வந்து போகுது. இன்னமும் இவர் போய் பிக் பாஸ்ல வந்து உட்காந்துக்கிட்டாரு அப்படின்னா 100 நாள் அதுல வந்து போயிடும், கமலஹாசனால வெளியே வரவே முடியாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தினாலதான் பிக் பாஸ் எல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு சீரியஸா படம் நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கமிட்மெண்ட்ஸ்ல வந்து களமிறங்கியிருக்காரு. இது ஒன்றும் தப்பு இல்லையே, இதுக்கு போய் kamal haasan அவர்களை இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவருக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க.
ஆனா உண்மையிலே ஏன் வந்து பிக் பாஸை Kamal haasan இந்த வருஷம் வழி நடத்தலன்னு சொல்லி அது ஆண்டவனுக்கு தாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.